It's story time.
ஒரு விசித்திரமான குரல் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டு நடந்த ஒரு தையல்காரனோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. முன்ன ஒரு காலத்துல ஒரு நாட்டோட தலைநகரத்துல ஒரு தையல்காரர் இருந்தாரு. அவர் பேரு மாணிக்கம். அவரோட தையல் கடைய கூட அவர் ஒரு சின்ன குடிசையில தான் வச்சிருந்தாரு. ரொம்ப ஏழை. அவரோட வருமானத்துல ஒரு குடும்பத்தை காப்பாத்த முடியாது அப்படிங்கறதுனால திருமணம் கூட செஞ்சுக்காம தனி ஆளா இருந்தாரு. தன்னோட வாழ்க்கை இப்படி வறுமையில ஆரம்பிச்சு வறுமையிலேயே முடிஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி அவரு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்பப்போ அவரு கடவுள்கிட்ட வேற தன்னோட வறுமைய பத்தி முறையிடுவாரு. என்கிட்ட தையல் வேலை கொடுக்கறவங்க ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க, அப்படியே தையல் வேலை கொடுக்கறவங்களும் ரொம்ப பெரிய கூலி கொடுக்கறது இல்ல, கிடைக்கிற பணம் என் ஒருத்தனோட சாப்பாட்டுக்கு கூட போத மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணக்கூடாதா அப்படின்னு கடவுள்கிட்ட அப்பப்ப முறையிட்டு அழுவாரு. ஒரு நாள் அவர் தையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்கி வச்சிருக்கிற உணவையும் சாப்பிட்டுட்டு கடவுள்கிட்ட முறையிட்டுட்டு படுக்கலான்னு படுத்தாரு. அப்ப அவரோட காதுல யாரோ சொல்ற மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு. நேரத்தை வீணாக்காம சீக்கிரமா இந்த ஊரோட கோடியில இருக்கிற மண்டபத்துக்கு போ அப்படின்னு அந்த குரல் கேட்டுச்சு. மாணிக்கத்துக்கு அந்த குரல் சொன்ன மாதிரி கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்தாலும் சரி என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஊர் கோடியில இருக்கிற மண்டபத்துக்கு போனாரு. அப்போ அங்க ரெண்டு பேய் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தது மாணிக்கத்துக்கு நல்லா கேட்டுச்சு. ஒரு பேய் இன்னொரு பேய்கிட்ட சொல்லிச்சு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊர்ல இருக்கிற பணக்காரர் பரமசிவம் வீட்டுல இன்னைக்கு ராத்திரி கொள்ளக்காரங்கெல்லாம் பூந்து திருட போறாங்க. அதை தடுக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணா தடுக்க முடியும். அரசாங்கத்தால ரொம்ப நாள் தேடுற அந்த கொள்ளக்காரங்களை காவலர்கள்கிட்ட பிடிச்சு கொடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே மாணிக்கம் கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்காம அந்த மண்டபத்திலேருந்து கிளம்பி நேர பணக்காரர் பரமசிவம் வீட்டுக்கு போனாரு. அவர்கிட்ட கோவில் மண்டபத்துல ரெண்டு பேய் பேசிக்கிட்டு இருந்தத தான் கேட்டதை சொல்லி அவரோட வீட்டுல அன்னைக்கு கொள்ளக்காரங்கள்லாம் பூந்து கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
உடனே அவரு ரொம்ப பரபரப்பாகி தன்னோட வீட்டுல இருந்த வேலைக்காரங்களை எல்லாரையும் கூப்பிட்டு, இன்னைக்கு ராத்திரி கொள்ளைக்காரங்க வரப்போறாங்க, நாம அவங்கள கண்டிப்பா புடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வேண்டிய முன் ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சாரு. அன்னிக்கு ராத்திரி மாணிக்கமும் அவரோட வீட்டிலேயே தங்குனாரு. எல்லாரும் தூங்கியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்த நாலு கொள்ளைக்காரங்களையும் எல்லா வேலைக்காரங்களுமா சேர்ந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க. அந்த கொள்ளைக்காரங்களை எல்லாரையும் அரசாங்கம் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்ததுனால அவங்க மாட்டிக்கிட்ட உடனே ராஜா அந்த பணக்காரர் பரமசிவத்தை கூப்பிட்டு தன்னோட நன்றிய சொன்னாரு. ராஜா கிட்ட அவரு தையல்காரர் மாணிக்கத்தை பத்தி சொன்ன உடனே ராஜாவால நம்பவே முடியல. இது மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தாதான் நீ சொல்றத நான் நம்புவேன் அப்படின்னு மாணிக்கத்துக்கிட்ட ராஜா சொன்னாலும் அரண்மனைக்கு பக்கத்திலேயே மாணிக்கத்துக்கு ஒரு வீடும் கொடுத்து அவரு தங்கறதுக்கு வேண்டிய வசதிகளையும் ராஜா செஞ்சு கொடுத்தாரு. இது நடந்து ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் மாணிக்கத்தோட காதுல அந்த குரல் கேட்டுச்சு. நீ உடனடியா ஊர் எல்லைக்கு போ, அங்க உனக்காக ஒரு செய்தி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த குரல் சொல்லிச்சு. மாணிக்கம் உடனே அவரோட வீட்டிலேந்து கிளம்பி ஊர் எல்லை இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அங்கேயும் ரெண்டு பேய் பேசிக்கிட்டு இருக்கிறத மாணிக்கம் கேட்டாரு. அதுல ஒரு பேய் இன்னொரு பேய்கிட்ட சொல்லிச்சு, உனக்கு தெரியுமா, நம்ம நாட்டோட ராஜாவோட உயிருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. அவரை கொல்றதுக்காக பக்கத்து நாட்டு ராஜா ஒரு ஒற்றனை அனுப்பியிருக்காரு. அந்த ஒற்றனும் கம்பளமெல்லாம் விக்கிற ஒரு வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அரண்மனைக்கு வரப்போறான். ராஜா கம்பளத்தை பார்வையிடும் போது திடீர்னு கத்தி எடுத்து ராஜாவை குத்தி கொன்னுடலாம் அப்படின்னு ஒரு திட்டமும் வச்சிருக்கான். நாம பேசுறது யாருக்காவது கேட்டு அவங்க ராஜாவை காப்பாத்தணும்னு முயற்சி செஞ்சா காப்பாத்த முடியும், இல்லைன்னா ராஜாவோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு அந்த பேய் சொல்லிச்சு. அத கேட்ட உடனே எப்படியாவது ராஜாவை காப்பாத்திடணும் அப்படின்னு மாணிக்கம் முடிவெடுத்தாரு. அடுத்த நாள் காலையில அரசவைக்கு போய் ராஜா கிட்ட விஷயத்த சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்ட உடனே அந்த நாட்டு தளபதி, அரண்மனைய காவல் காக்கிற அதிகாரி, ராஜாவோட மெய்காப்பாளர்கள் இவங்க எல்லாருமே அவர் சொல்றத நம்பாம சிரிச்சாங்க. எங்களோட காவல் எல்லாம் தாண்டி அரண்மனைக்குள்ளேயே ஒருத்தன் வந்து ராஜாவை கொல்ல முடியுமா, இது என்ன கதை சொல்ற அப்படின்னு மாணிக்கத்துக்கிட்ட கேட்டாங்க.
ஆனா ராஜாவுக்கு மட்டும் மாணிக்கம் சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தோணிச்சு. அவர் உடனே அரண்மனையோட காவல் அதிகாரிகிட்டையும் தன்னோட மெய்காப்பாளர்கள்கிட்டையும் அடுத்த கொஞ்ச நாளைக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. மாணிக்கம் சொன்ன மாதிரியே மூணு நாள் கழிச்சு அரண்மனைக்கு கம்பளம் விற்கிறதுக்காக ஒரு வியாபாரி வந்து சேர்ந்தான். கம்பள வியாபாரி ஒருத்தரு ராஜாவை பார்க்க வந்திருக்கிறாரு அப்படின்னு காவல் வீரன் ஒருத்தன் வந்து சொன்ன உடனேயே அரண்மனையில பெரிய பரபரப்பாயிடுச்சு. எல்லா வீரர்களும் எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட ரொம்ப எச்சரிக்கையா இருந்தாங்க. கம்பளம் விற்கிறதுக்கு வந்தவனும் ராஜா கிட்ட கம்பளத்தை காட்டுற மாதிரி வந்து திடீர்னு அவனோட இடுப்புலேருந்து ஒரு கத்தியை எடுத்து ராஜாவை குத்துறதுக்கு முயற்சி செஞ்சான். அதுக்குள்ள அங்க இருந்த காவல் வீரர்கள் ராஜாவை சரியான சமயத்துல காப்பாத்தி அந்த வியாபாரிய ஒரு கத்தியால குத்தி கீழே தள்ளினாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. ராஜாவை கொல்றதுக்காக வந்த வியாபாரிய காவலர்கள் கொன்னுட்டாங்க. மாணிக்கம் சொன்னது அப்படியே சரியாயிடுச்சு. மாணிக்கத்தால தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு ராஜா மாணிக்கத்துக்கு நன்றி சொல்லி அவருக்கு நிறைய பொற்காசுகளும் ஒரு பெரிய வீடும் கொடுத்தாரு. மாணிக்கம் இப்ப அந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு. அப்ப திடீர்னு ஒரு நாள் மாணிக்கத்தை ஊர் எல்லைக்கு வர சொல்லி மறுபடியும் அந்த குரல் கேட்டுச்சு. மாணிக்கம் ஊர் எல்லைக்கு போன உடனே அங்க ரெண்டு பேய்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது அவரோட காதுல நல்லா தெளிவா விழுந்துச்சு. அதுல ஒரு பேய் சொல்லிச்சு, பூக்கார தெருவுல ஏழாம் நம்பர் வீட்டுல ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு கூட பணமே இல்ல. அவங்க முன்னாடி ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருந்தவங்க. அதனால மத்தவங்க கிட்ட போய் சாப்பிடுறதுக்கு பணம் கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காங்க. யாராவது அவங்களுக்கு சரியான நேரத்துல உதவி செஞ்சு பணமும் உணவும் கொடுத்தா அவங்கள காப்பாத்த முடியும். இல்லைன்னா அந்த தாத்தாவையும் பாட்டியையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு ஒரு பேய் சொல்லிச்சு. இத கேட்டுட்டு மாணிக்கம் அவரோட வீட்டுக்கு வந்தாரு. இப்ப அவரு பெரிய பணக்காரரு. ஆனா அவரோட குணமெல்லாம் மாறிடுச்சு. அவருக்கு யாருக்கும் பண உதவி செய்யறதுக்கு மனசே இல்ல. அதனால அந்த தாத்தா பாட்டிக்கு உதவி செய்யாம அந்த குரலை அலட்சியம் செஞ்சாரு. இது நடந்து மூணு நாளைக்கு அப்புறம் அந்த தாத்தாவும் பாட்டியும் சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்லாம அவங்க வீட்டிலேயே செத்து போயிட்டாங்க. மாணிக்கத்துக்கு நாம ஏதாவது உதவி செஞ்சிருந்தா அவங்கள காப்பாத்திருக்க முடியுமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் தோணிச்சு.
அன்னிக்கு ராத்திரி மறுபடியும் மாணிக்கத்தோட காதுல ஒரு குரல் கேட்டுச்சு. ஆனா மாணிக்கத்தை எங்கேயும் போக சொல்லல. இன்னிலேந்து மூணு நாள் தான் நீ உயிரோட இருப்ப, நாலாவது நாள் விடிகாலை பொழுதுல உன்னோட உயிர் போயிடும் அப்படின்னு அந்த குரல் கேட்டுச்சு. அத கேட்ட உடனே மாணிக்கம் அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்திருச்சு உக்காந்தாரு. இது வரைக்கும் இந்த குரல் சொல்லி எல்லாமே சரியா நடந்திருக்கு, அதனால இன்னும் மூணு நாள் தான் உயிரோட இருக்க முடியும் அப்படிங்கறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. நானே சாக போறேன், இவ்வளோ பொற்காசுகளையும் பணத்தையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு மாணிக்கம் யோசிச்சாரு. கொஞ்சம் பொற்காசுகளை மட்டும் தனக்காக வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற பொற்காசுகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் அந்த ஊர்ல எங்கெல்லாம் ஏழைகள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி அவங்களுக்கு தானம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் மாணிக்கத்துக்கு அந்த தாத்தா பாட்டிக்கும் ரெண்டே ரெண்டு பொற்காசுகளை கொடுத்திருந்தா கூட அவங்க சாகாம தடுத்திருக்கலாமே அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக அவரு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு நாலாவது நாள் அதிகாலையில தன்னோட சாவை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தாரு. கடவுள்கிட்ட இது வரைக்கும் தான் செஞ்ச பாவத்தை எல்லாத்தையும் மன்னிக்கிற மாதிரி ரொம்ப உருக்கமா அவரு பிரார்த்தனை வேற பண்ணிக்கிட்டாரு. நாலாவது நாள் அதிகாலையில மாணிக்கத்துக்கு மறுபடியும் காதுல அந்த குரல் கேட்டுச்சு. என்ன மாணிக்கம், ரொம்ப பயந்துட்டியா? உனக்கு இப்ப சாவெல்லாம் கிடையாது, இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நீ உயிரோட வாழ்ந்துகிட்டு இருப்ப. கடவுள் உனக்கு பணம் கொடுக்கறது உன்னை சுத்தி இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்காகத்தான். ஆனா நீ சுயநலமா இருந்து ஒரு தாத்தா பாட்டிய சாக விட்டதுனாலதான் உன்னை பயமுறுத்துறதுக்காக நான் அப்படி சொன்னேன். இந்த மூணு நாள்ல ஏழைகளுக்கெல்லாம் நீ உதவி செஞ்சதை பார்த்து நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உனக்கு இன்னும் நிறைய பணம் வரும். ஆனா அந்த பணம் எல்லாமே ஏழைகளோட பணம். அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு கருவியாதான் உன்னை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு அந்த குரல் சொல்லிச்சு. அத கேட்ட உடனே மாணிக்கம் எழுந்திருச்சு உக்காந்தாரு. இப்ப அவருக்கு பணத்து மேல எந்த ஆசையும் இல்ல. தங்கிட்ட இருக்கிறது எல்லாமே கடவுளோட பணம், ஏழைகளுக்கு சேர வேண்டிய பணம். அதை ஏழைகள்கிட்ட கொண்டு சேர்க்கறது மட்டும்தான் தன்னோட வேலை அப்படிங்கறத அவரு நல்லா புரிஞ்சுகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட சேர்ந்த பணத்தை எல்லாத்தையும் ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுத்து ரொம்ப நாளைக்கு பேரும் புகழோடையும் இருந்தாரு.
இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.